ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். இதை வந்து எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள், அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே, இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும். அப்போ அற்புதமான காம்பினேஷன். அதே போல் சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ செவ்வாயோட, அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடா, செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு. அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அந்த செவ்வாய்க்கேது தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம், அரசாங்கத்திற்கான கலகங்கள், அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள், அல்லது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், போர் பதற்றங்கள், இல்லை போர் கலகங்கள், மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள். அதே போல் செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்னதான் ஒரு தைரியமாக ஒரு ஒரு வீரியத்தோட தைரியசாலியாக இருந்தாலும், பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இதேன்னு ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார். ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு. அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம், பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ், இதெல்லாம் லாக் ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு எதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டில் ஐந்தாம் அதிபதி அங்கே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். ஒரு பதினெட்டு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு இரண்டு அதிசயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் எங்கே போயிருக்காருங்க? கடகத்துக்கு சந்திரனுடைய வீட்டுக்கு போயிருக்கிறார். இன்னொரு பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது எல்லாத்துக்கும் மேலே மிதுன ராசி என்பர்களே, பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் மறைகிறார்.
பல வம்பு வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய காலம். ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க சாமி. இட பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளமாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஃபேமிலி ரிலேட்டடான பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள், அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக கணவன் மனைவி பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸு, அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றுதல், அப்போது செய்வினை கோளாறுகள், அப்போ இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அதே போல் உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், அண்ணந்தம்பிங்க பிரச்சனை, பங்காளிங்க பிரச்சனை, அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்போ இந்த ஏதேனும் ஒரு வடிவத்தில், அப்படி இல்லைன்னா நம்ம இப்படி எடுத்தலாம். நீங்கள் ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கிறீங்க, அல்லது ஒரு பிரைவேட் ஜாபில் வேலை செய்கிறீங்க, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். தப்பே செய்யலை சாமி, ஆனால் என் பேரில் இந்த கேஸ் போட்டிருக்காங்க. அன்றைக்கி தான் நம்ம ஒரு டீச்சர் பார்க்குறோம், ஒரு ஆண் டீச்சர், அவங்க வாத்தியாராக இருக்கார். பாருங்கள், ஒரு கிராமத்தில் வேலை செய்கிறாங்க, வேணுமுன்னே ஒரு ஒரு பாப்பாவை விட்டு ஒரு கேஸ் கொடுக்க சொல்லி அது மூலிமா அவருக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி அந்த ஊருக்கு வர முடியாமல் பண்ணுறாங்க. இதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக, இதெல்லாம் கால நேரம்தான், இதெல்லாம் மிதுன ராசி தான். அப்போ நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேண்டுமானாலும் நீங்கள் வேலை செய்யலாம், அல்லது ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், யூனியனாக இருக்கலாம். அதே போல தான் சினிமா துறை. சினிமா துறையில் ஒரு இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம், அந்த பெப்சிக்கு உள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரி மிதுன ராசி என்பர்களே, செய் தொழிலில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடங்களில் தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், சிறை தண்டனைகள், ஜாமீன் சம்பந்தப்பட்டது. அவை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் சரியாக கூடிய காலம். குரு சூரியன் தொடர்பு, மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறார். மெயினாக பணங்காசுகள் வந்து சேரும். சார் வரா நீண்ட நாட்களாக நான் அங்கே பணம் கொடுத்து வச்சுருக்கேன், இங்கே பணம் கொடுத்து வச்சுருக்கேன், வீட்டுக்கு தெரியாது, இவ்வளோ காசு இருக்குது சாமி, வாங்க முடியுமா? அதெல்லாம் வாங்க முடியும், அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்குது.
அதை ஏமாறணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அது எப்போ கொடுத்துருந்தாலும் சரிதான், அதுக்கு சரியான ப்ரூஃப் இருக்குமே ஆனால் தாராளமாக அந்த கா பணம் கொடுத்த பணங்காசுகளை மீண்டும் பெற முடியும். அப்போ அந்த மாதிரி பணங்காசு கொடுத்து ஏமாறுறது, கையெழுத்து போட்டு ஏமாறுறது, லோன் வாங்கி கொடுத்துட்டு ஏமாறுவது, யாரோ ஒருத்தருக்கு இவர் கடன் வாங்கி கொடுத்துட்டு இவர் மாதம் மாதம் டியூ கட்டிகிட்டு இருப்பார், வாங்கினமும் காணாமல் போயிடுவான், ஜாலியாக இருப்பான், கேட்டால் தரேன் தரேன்னுவான். அப்போ இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் சந்தித்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, அந்த மாதிரி ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த குரு சூரியன் தொடர்பு உங்களுக்கு நல்ல பதில் சொல்லும். அப்போ வராத பணங்காசுகள், இந்த காசு இனிமே வராது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான பணங்காசுகள் கூட வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் வருமானம் அதிகரிக்கும், செய் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பிஸ்னஸில் நல்ல குரோத் இருக்க போகுது, வளர்ச்சி இருக்க போகுது, பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். பிஸ்னஸில் கஷ்டமா அல்லது பிஸ்னஸில் நஷ்டமா? நிச்சயமாக அது உங்களுக்கு கடந்த காலங்களில் இருக்க தான் செய்யும். அதுக்கு காரணம் இருக்குது. எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், இடதோஷமாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது அதை மெயினாக மறைமுகமான எதிரிகள் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அதெல்லாம் கிடையாது சாமி அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் உண்மையிலே அது எதிரிகளுடைய எதிரிகளால் வந்த பிரச்சனைகள் தான் அது. அப்போ பிஸ்னஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதிரியான தொழில் அமைப்பு, தொழில் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் பிரச்சனைகள் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கெல்லாம் உரிய வழிபாடுகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் அந்த டியூஷன்ஸ் சொல்லித்தரக்கூடியவர்கள், கல்வித்துறை சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாப் பண்ணக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ண ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் உள்நாடு வெளிநாடு இதை வச்சு செய்யக்கூடியவர்கள், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், இதிலெல்லாம் பணங்காசு ஏமாந்தவர்கள், இதில் பணங்காசு விட்டவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஜூலை மாதம் அந்த பணங்காசுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல பதில் சொல்லக்கூடிய மாதம், ஒரு நல்ல பிராயச்சித்தம் வழங்கக்கூடிய தெரியக்கூடிய ஒரு உபாயம், கண்ணுக்கு ஒரு வழி தெரியக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே.
அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு வேலையே இல்லை சாமி, கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதம். அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தெட்டு வயசு, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு இந்த இடத்துல வேலை கிடைக்குமா, எனக்கு அதே வேலை கிடைக்குமா, அதே கம்பெனியில் எனக்கு அந்த வேலை கிடைக்குமா, அல்லது அந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு கிடைக்குமா, அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் காதல் திருமணங்கள் நடந்தேறும். உள்நாடு வெளிநாடு நிறைய பார்த்திங்கன்னா காதல் திருமணங்கள் இருக்கும். அதில் ஏதேனும் ஜாதக பொருத்தம் இல்லாமல் இருக்கலாம், நட்சத்திர பொருத்தங்கள், தாலி பொருத்தங்கள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்கலாம். இவங்க விரும்பக்கூடிய அந்த ஆணோ பெண்ணோ தவறான வழியில் போயிருக்கலாம், அல்லது கண்ணுக்கு மறைமுகமான ஏற்கனவே திருமணமான தம்பதிகளாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி அதில் ஏதேனும் அதர்மமான தர்மத்துக்கு மீறிய செயலாக இருக்குமே ஆனால், அல்லது அந்த காதல் முறிவுகள் இருக்குமே ஆனால், அந்த காதல் வந்து ஒரு பிரேக்கப் ஆகிறதுக்கான காரணம் இருக்குமே ஆனால், அதெல்லாம் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணங்கள் நிறைவேறும். தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், மானசீகமான திருமணங்கள், மனசுக்கு பிடிச்ச திருமணங்கள், இவையெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் உடல்நிலை குறைபாடுகள் இருக்குமே ஆனால், அது ரொம்ப கவலையாக இருக்குது, மனசில் பயமாக இருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஆயுள் பாவம் ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது, அந்த மாதிரியான பயம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம் மிதுனராசி என்பவர்களே, இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன சந்தேகம் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.